கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. இயேசுவே, உம் இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். சுத்த இதயத்தை சுதந்திரமாக்கி நித்திய வாழ்வதை நினைவதில்லாக்கி சத்திய வேதம் சர்வாயுதமாக்கி கர்த்தரை பார்த்து நடப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம். சுத்த இதயத்தை சுதந்திரமாக்கி நித்திய வாழ்வதை நினைவதில்லாக்கி சத்திய வேதம் சர்வாயுதம் ஆக்கி கர்த்தரை பார்த்து நடப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம். இயேசுவின் சிந்தையை தரிப்போம். மத்தேயு 5வது அதிகாரம் 8வது வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். Let's read Matthew 5 and verse 8.
Blessed are the pure in heart, for they shall see God.
ஆமென். நாம் சுத்த இருதயமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாம் தேவனை தரிசிக்க முடியும் என்று இயேசு சொன்னார். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 22வது வசனம் கடைசி பாகம் வாசிக்கிறேன். உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். 1 Timothy 5 and verse 22.
Lay hands suddenly on no man, neither be partaker of others' sins. Keep thyself pure.
ஆமென். சங்கீதம் 24:4 நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm 24 and verse 4. சங்கீதம் 24:4 மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் என்று சொல்லி வாசிக்கிறோம். கைகளில் சுத்தம் உள்ளவன் என்று பார்க்கிறோம்.
Who shall ascend into the hill of the Lord, or who shall stand in his holy place? He that hath clean hands and a pure heart.
ஆமென். கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து என்று தமிழிலே பார்க்கிறோம். ஆங்கில வேதாகமத்திலே பியோர் ஹார்ட் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கும் பொழுது நாம் தேவ சமூகத்திலே தேவனை தரிசிப்பது நமக்கு எளிதாக இருக்கும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு ஆலோசனையை அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதியிருக்கிறார். அநேக ஆலோசனைகளை அவர் சொல்லுகிறார். அதில் ஒன்று பிலிப்பியர் 4:8 பார்க்கிறோம். அவைகளையே சிந்தித்து கொண்டு, எவைகளை என்று சொல்லும் பொழுது 4:8 ஆரம்பிக்கிறது. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் என்று பார்க்கிறோம். Philippians 4:8
Finally, my brethren, whatsoever things are true, whatsoever things are honest, whatsoever things are just, whatsoever things are pure, whatsoever things are lovely, whatsoever things are of good report.
பார்க்கிறோம். Whatsoever things are pure என்று ஆங்கில வேதாகமத்திலே நம்ம வாசிக்கிறோம். இங்கே தமிழில் கற்புள்ளவைகள் என்று எழுதியிருக்கிறது. இல்லாவிட்டால் சுத்தமான காரியங்கள், what God likes, அந்த காரியங்களை பியூராக சுத்தமான காரியங்களையே நம்ம நினைவிலே வைக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதையே நம்ம சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வார்த்தையினால நம்ம சுத்தமாக இருக்கிறோமா இல்லையாங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, ரெண்டு காரியங்கள் மூலமாக நம்முடைய சுத்தத்தை நாம் அளக்க முடியும். முதலாவதாக நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 26வது வசனம், Proverbs 15 and verse 26. சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். Proverbs 15:26.
The thoughts of the wicked are an abomination to the Lord, but the words of the pure are pleasant words.
The words of the pure are pleasant words. சுத்தவான்கள், நம்ம சுத்தவான்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா இன்பமானவைகளாக இருக்கும். They are pleasant words. அது மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்காது. அதை வைத்து நம்ம என்ன புரிந்து கொள்ளலாம்? நம்ம ஆண்டவருடைய அந்த பாதையில இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது நீதிமொழிகள் 20:11, Proverbs 20 and verse 11.
பிள்ளையானாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும். 20 and verse 11.
Even a child is known by his doings, whether his work be pure and whether it be right.
A child is known by its doings. அதன் நடக்கை, நாம் எப்படி நடக்கிறோம், நம்முடைய செய்கை சுத்தமாக இருக்கா செம்மையா இருக்காங்கிறத எப்படி how to gauge இட்னா அதன் நடக்கையினால் விளங்கும். அப்போது நம்முடைய நடைகளும் எப்படி இருக்கணும் அப்படின்னா தேவனுக்கு பிரியமாக பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம் பரிசுத்தம் எல்லாமே அது ஒரே கேட்டகரியில் தான் வரும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 Peter 1:15 and 16, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
But as he which hath called you is holy, so be ye holy in all manner of conversation, because it is written, Be ye holy, for I am holy.
amen, ஆமென். இங்கே பார்க்கிறோம் நம்முடைய சுத்தமான வாழ்க்கையில் பரிசுத்தமான நடக்கை, நம்முடைய பேச்சு எல்லாமே சுத்தமாக இருக்கும்படி நம்ம தேவனிடத்தில் கேட்க வேண்டும். அதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் அப்போஸ்தலனாகிய பவுல். அவருடைய இருதயம் சுத்தமாக இருந்தது, அவருடைய மனசாட்சி சுத்தமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 27வது வசனம் தமிழில், I think it is 26 in English, 20, 27 தமிழில் வாசிக்கிறேன். 20வது அதிகாரம் 27வது வசனம், எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன்.
Wherefore I take you to record this day, that I am pure from the blood of all men.
26,
Wherefore I take you to record this day, that I am pure from the blood of all men.
27, I am pure. எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன், I am pure என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் டிக்ளேர் பண்றார். அப்புறம் சில இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா நான் சுத்த மனசாட்சியோட நம்ம இருக்கணும்.
Acts 23 verse 1. And Paul, Acts 23 verse 1.
எங்க? Okay.
And Paul earnestly beholding the council said, Men and brethren, I have lived in all good conscience before God until this day.
நான் நல் மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான். 2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் நான்காவது வசனம் தமிழில், I think it is 3 in English. உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன்.
I thank God whom I serve from my forefathers with pure conscience.
With pure conscience, சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடே ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போ தேவனை ஆராதிக்கும் பொழுது நம்முடைய மனசாட்சி சுத்தமா இருக்க வேண்டும். அதனால தான் அவர் சொல்றாரு, எங்கள் மனது எங்களுக்கு கொடுக்கும் சாட்சியை எங்களுக்கு புகழ்ச்சியா இருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அப்படியாக சுத்த இருதயம் நமக்கு இருக்கும் பொழுது நாம் தேவனை தரிசிக்க முடியும், தேவனை கிட்டி சேர முடியும். அந்த சுத்த இருதயத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களுக்கு சுத்த இருதயத்தை நீங்கள் தாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களுடைய இருதயம் சுத்திகரிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.